காமராஜரையும் டாக்டர் அம்பேத்கரையும் தோற்கடித்தது அரசியல்வாதிகள், நடிகர்கள் இல்லைன்னு சொல்றாரு. நடிகர்கள் அரசியல்வாதிகளை தோற்கடிச்சாங்க, அப்புறம் நீங்க எதுக்கு அரசியலுக்கு வரீங்க? நடிகரவே இருக்க வேண்டியது தானே ஒன்று. இன்னொன்று, காமராஜர் அப்புறம் நல்லக்கண்ணு டாக்டர் அம்பேத்கர் இவங்களெல்லாம் வரிசைப்படுத்தி நடிகர் தோற்கடிக்கலன்னு சொல்ற அவரு இன்னொரு புறத்தில் என்ன சொல்றாருன்னா, அரசியலுக்கு வந்து இவங்களை தோற்கடிப்பேன், அரசியல்வாதிகள் இவர்கள் தோற்கடிச்சாங்க, நடிகர் இவங்களை தோற்கடிக்கிறாங்க இல்லைன்னு சொல்றாரு. நல்ல கண்ணுவை தோற்கடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கண்ணும் நல்ல கண்ணு சார்ந்திருந்த இயக்கத்தை தோற்கடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகராக இருந்த எம்ஜிஆர் தோற்கடிச்சாரு. அதுக்கப்புறம் நடிகையாக இருந்த ஜெயலலிதா தோற்கடிச்சாங்க. அப்புறம் இன்னொரு பக்கத்தில் அண்ணாவை புகழ்ந்து பேசுறாரு. அண்ணாவை புகழ்ந்து பேசிட்டு இன்னொரு பக்கத்தில் காமராஜரை தோற்கடித்தது யாருன்னா அண்ணா தலைமையிலான திமுக தான் தோற்கடிச்சது. அப்ப காமராஜர் தோற்றது அண்ணா தலைமையிலான திமுக கிட்ட தான் தோத்துதுன்னா அண்ணாவை அந்த பக்கம் பாராட்டிட்டு காமராஜரை தோற்கடிச்சது அரசியல்வாதி அண்ணா தான். அண்ணாவை மோசமான நிலையில பார்க்குற ஒரு கண்ணோட்டமும் அறியாமையும் அதில் இருக்குது. அதே போல் அம்பேத்கரையும் டாக்டர் அம்பேத்கரையும் காமராஜரும் அவங்க ரெண்டு பேரும் வந்து நடிகர்கள் இல்லை அரசியல்வாதிகள் தான் தெரிஞ்சுங்க. இந்த சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்கின தலைவர்கள் வரிசையா வச்சிருக்கிறார்ல, அந்த வரிசையில யாரும் அவர் நடிகர் அவர்ல நடிகராக அந்த அரசியல்வாதியான ஜெயலலிதா படத்தையோ அல்லது எம்ஜிஆர் படத்தையோ விஜயகாந்த் படத்தையோ வரிசையில வைக்கல.
இல்லைங்க, அவர் சொல்ற பாயிண்ட், அவர் சொல்ல வந்த கோணம் வேற. நடிகர்கள் கெடுதல் பண்ணுவாங்கன்னு இல்ல, அரசியல்வாதிகளும் கெடுதல் செய்வார்கள்.
இல்ல நான் சொல்லிடுறேன், அது அந்த கோணத்துக்கு நான் வரேன். ஏன் அந்த கோணத்தை
காமராஜர் போன்ற தலைவர்களை தோற்கடித்து அரசியல்வாதிகளும் கெடுதல் செய்வாங்க நாட்டுக்கு அப்படின்னு சொல்ற கட்டத்துக்கு அவர் வராரு. நான் அந்த பார்ட்டே நான் உங்களை கேட்கல.
அதுதான் காமராஜரை இல்ல காமராஜர் அதான் காமராஜரை தோற்கடித்து அப்படின்னு இருக்குல்ல, அது தோற்கடித்ததுல இவர் கொண்டாடுகிற அண்ணா தான் தோற்கடித்தாரு.
இல்லை, அந்த பார்ட்டில் தான் முரண் இருக்குன்றார் அவர்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
கரெக்ட்.
இவர் சொல்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற திமுக தலைமையோ அல்லது இன்னைக்கு இருக்கிற அண்ணா திமுக தலைமையோ தோற்கடிக்கல. அவர் முன்மாதிரியா சொல்ற அண்ணா தான் தோற்கடித்தாருன்னா அப்ப அண்ணாவை கெட்டவர்னு சொல்றாரு தான் என்னோட கேள்வி. இன்னொரு புறத்தில் நல்ல கண்ணுவை தோற்கடித்ததில் ஜெயலலிதா, அதுக்கு பிற்பாடு நடிகராக இருந்த எம்ஜிஆர் பங்களிப்பு மட்டும் இல்ல, இவர் கொண்டாடுகிற விஜயகாந்தோட பங்களிப்பு அதுல ரொம்ப முக்கியமானது. தேர்தல் அரசியல்ல இதுவரை அரசியல்வாதிகள் செய்யாத மிக மோசமான விஷயத்தெல்லாம் அரசியல்ல எந்த நேரம் எப்போ வேணுமானாலும் கட்சி மாறலாங்கிற முடிவை விஜயகாந்த் தான் செஞ்சாரு. இதுவரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இல்லாத ஒரு நெட்வொர்க்கை நடிகராக இருந்த அவர் செஞ்சு கொடுத்தாருங்கிறது அவர் முன்மாதிரியா சொல்றாருங்கிறதுல இவர்கிட்ட ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இருக்கு.